வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலம். அதாவது ரொம்ப வலியோட போகுது பாத்ரூம், எரிச்சலோட போகுது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாத்ரூம் வந்தாலே பயப்படுவாங்க பார்த்தீங்கன்னா. அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான இது இருக்குது, நல்ல மருந்து இருக்குது பார்த்தீங்கன்னா. ஒன்றுமே இல்லை, புளியங்கொட்டை விதை நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். புளியங்கொட்டை விதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு அது அந்த பொடியில் ஒரு ஸ்பூனும் 3 ஸ்பூன் தயிரும் கலந்து ஒரு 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 நாளைக்கு ஒரு வேளை 3 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே அது சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. ஒரு மொதல் நாள் சாப்பிடும் போதே உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. பாத்ரூம் போகிறதுனா ஃப்ரீயாயிரும் பார்த்தீங்கன்னா. அவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு பயந்து இருந்ததெல்லாம் அன்றைக்கி சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. இந்த இதை சாப்பிட்டோடனே உங்களுக்கு சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு மூலம் வந்திருக்கு, இப்போ தான் உங்களுக்கு பாத்ரூம் போக கஷ்டமாக இருக்குது, எனக்கு காலையில் எந்திரிச்சா முக்கி போகிறேன் அப்படிங்கிறவங்க நைட் தூங்க போகும்போது உங்களுக்கு விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை நீங்கள் தொப்புளில் ஊற்றிட்டு தொப்புளை சுற்றி ஒரு 1/2 இன்ச்சு சுற்றி ஒரு கிளாக் வைஸ் ஒரு ஆன்டி கிளாக் வைஸ் 21 தடவை, கிளாக் வைஸ் ஒரு 21 தடவை மசாஜ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரீயாக பாத்ரூம் போயிடும் பார்த்தீங்கன்னா. வேறு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பாடு 3 வேளை சாப்பாடில் ஒரு வேளை சாப்பாடை பழமாக மாற்றிக்கலாம். காலையில் சாப்பாடு இல்லைன்னா நைட் சாப்பாடு, இதில் ஏதாவது ஒரு சாப்பாடை நீங்கள் பழமாக மாற்றிக்கணும். பழம் மட்டும் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்கனாலும் உங்களோட மலக்குடல் நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா, கருணைக்கிழங்கு நல்லா கேட்கும் பார்த்தீங்கன்னா. இதுக்கு கருணைக்கிழங்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து, அதான் பிடிக்கருணை, கருணைக்கிழங்குனா பெரிய கருணையிலே பிடிகருணை, பிடிகருணை தான் மூலத்துக்கு சிறந்தது பார்த்தீங்கன்னா. இந்த பிடிகருணையை வாங்கிட்டு வந்து அதில் கிழங்கு எடுத்துங்க. அதாவது 3 துண்டு, 3 ஸ்லைஸ் ரவுண்ட் ரவுண்டாக 3 ஸ்லைஸ் நறுக்கிங்க. நறுக்கிட்டு அந்த ஒரு தண்ணியில் அதை வேக போட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி கொஞ்சம் கூட வச்சு அது வேகிற அளவுக்கு நல்லா வெந்த உடனே அடுப்பை அமர்த்திட்டு அந்த 3 கிழங்கையும் அந்த தோலோடு அப்படியே சாப்பிட்ணும். தோலோடு சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் மூலம் வந்து சரியாயிரும். ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய மூலம் கூட சரியாக இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் கீரை டெய்லி உணவில் கீரை எடுத்திங்கனாலும் உங்களுக்கு இந்த மலம் வந்து நல்லா போகும் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து நைட் தூங்க போகும்போது அந்த மாதிரி பாத்ரூம் போக கஷ்டப்படுறவங்க, மலக்குடல் சரியில்லாதவங்க பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெண்ணெயை பார்த்தீங்கன்னா நைட் தூங்க போகும்போது ஒரு டம்ளர் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை நல்லா கலந்து, அதாவது விளக்கெண்ணெய் வந்து மிதக்கக்கூடாது, தண்ணியும் விளக்கெண்ணையும் மிக்ஸ் ஆகிருக்கணும் பார்த்தீங்கன்னா. தெரியவே கூடாது, விளக்கெண்ணெய் வந்து தனியாக தெரியக்கூடாது, மேலே மிதக்கக்கூடாது. அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொறுக்கிற வெது வெதுன்னு குடிச்சிட்டிங்கன்னா காலையில் நல்லா பாத்ரூம் போகும். ஒரு ஒரு 10 நாள் தொடர்ந்து செஞ்சிங்கனாவே உங்களுக்கு உடம்புல இருக்க கழிவு பூராமே வெளியே போயிடும். வெளியே போய் உடம்பும் நல்லாயிரும், ஆரோக்கியமாயிரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது ரிசல்ட். இது நிறையா பேருக்கு சொல்லி இந்த இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளத்துடன்.